வணக்கம். செந்தணலின் பிரதான செய்திகள். விரிவான செய்திகளுக்கு முன் தலைப்புச் செய்திகள்.
யாழில் தீப்பந்த போராட்டம். அரசாங்கத்தின் ஐநாவுக்கான அறிக்கை தீவைப்பு. வடமாகாண கல்வி புலத்தில் என்றுமில்லாதவாறு அரசியல் தலையீடுகள் அதிகரிப்பு. வவுனியா வடக்கு பிரதேச சபை தொடர்பில் எடுக்கப்பட்டுள்ள தீர்மானங்கள். யாழ் வடமராட்சியில் சட்டவிரோத கட்டடங்களுக்கு சிவப்பு எச்சரிக்கை. லாப்ஸ் எரிவாயுவின் விலை தொடர்பில் வெளியான தகவல். கட்சியின் கூட்டங்களுக்கு சபை வாகனத்தை பயன்படுத்தும் வவுனியா வடக்கு பிரதேச சபை தவிசாளர். ரூபாய் 150 மில்லியன் மதிப்புள்ள போதைப் பொருள் கண்டுபிடிப்பு. இருவர் அதிரடி கைது. ஆசிய நாடொன்றில் சக்தி வாய்ந்த நிலநடுக்கம். 26 பேர் பலி. இந்தோனேஷியாவில் பாடசாலை கட்டடம் இடிந்ததில் 3 மாணவர்கள் பலி. 91 பேரை தேடும் நடவடிக்கை தீவிரம்.
தொடர்வன விரிவான செய்திகள்.
யாழ்ப்பாணம் செம்மணியில் வடக்கு கிழக்கு வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டவர்களின் உறவினர்களின் சங்கத்தின் ஏற்பாட்டில் tamil மக்களுக்கு சர்வதேச நீதி கோரி நடாத்தப்பட்ட சுழற்சி முறையிலான உண்ணாவிரத போராட்டம் இன்றைய தினம் நிறைவுக்கு வந்தது. இறுதி நாளில் சர்வதேச சிறுவர் தினத்தை முன்னிட்டு வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டவர்களின் உறவினர்களால் பாரிய தீப்பந்த போராட்டம் ஒன்று முன்னெடுக்கப்பட்டுள்ளது. இலங்கையில் நடைபெற்ற உள்நாட்டு யுத்தத்தின் போது நிகழ்த்தப்பட்ட மனித உரிமை மீறல்கள் மற்றும் வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டவர்கள் உள்ளிட்ட விவகாரங்களுக்கு நீதி வேண்டியும் உள்நாட்டு பொறிமுறையை நிராகரித்தும் சர்வதேச விசாரணையை வலியுறுத்தியும் செம்மணி விவகாரத்திற்கு நீதி கோரியும் குறித்த உண்ணாவிரத போராட்டம் கடந்த 25ஆம் தேதி ஆரம்பிக்கப்பட்டது. போராட்டம் தொடர்ச்சியாக முன்னெடுக்கப்பட்டு வந்த நிலையில் வடக்கின் 5 மாவட்டங்களைச் சேர்ந்த வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டவர்களின் உறவினர்கள், செயற்பாட்டாளர்கள், பல்கலைக்கழக மாணவர்கள் மற்றும் பொதுமக்கள் ஆகியோர் இணைந்து இந்த போராட்டத்தில் கலந்து கொண்டிருந்தனர். ஆரம்பத்தில் அணையா விளக்கு பகுதியில் சுடரேற்றி மலரஞ்சலி செலுத்தி இந்த போராட்டத்தை ஆரம்பித்தனர். போராட்டத்தில் கலந்து கொண்டவர்கள் ஸ்ரீலங்காவின் உள்நாட்டு பொறிமுறையை நிராகரிக்கின்றோம், tamil இன அழிப்பிற்கும் காணாமல் ஆக்கப்படுதல், போர்க்குற்றங்கள் மற்றும் மனித புதைகுழிகள் குறித்து நாம் சர்வதேச சுயாதீன விசாரணையை மட்டுமே கோருகின்றோம். படுகொலை செய்யப்பட்ட பாலச்சந்திரனுக்கு நீதி வேண்டும், முள்ளிவாய்க்கால் இனப்படுகொலைக்கு நீதி வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு கோஷங்களை எழுப்பியிருந்தனர். இந்த போராட்டத்தில் அறிக்கை ஒன்று வாசிக்கப்பட்டு அந்த அறிக்கை மனித உரிமை ஆணைக்குழுவிற்கு அனுப்பி வைக்கப்பட உள்ளது. அதேவேளை இலங்கை அரசாங்கத்தினை காப்பாற்றும் வகையில் ஐநாவினால் வெளியிடப்பட்டுள்ள அறிக்கையின் மூலம் தமிழர்களுக்கு எந்த நீதியும் வழங்கப்பட போவதில்லை எனும் அடிப்படையில் குறித்த அறிக்கையானது போராட்டக்காரர்களால் தீ வைத்து கொளுத்தப்பட்டிருந்தமையும் குறிப்பிடத்தக்கது. வடமாகாண கல்வி புலத்தில் என்றுமில்லாதவாறு அரசியல் தலையீடுகள் அதிகரித்துள்ளதாக இலங்கை ஆசிரியர் சங்கத்தின் பொதுச் செயலாளர் ஜோசப் ஸ்டாலின் குற்றம் சாட்டியுள்ளார். அவர் வெளியிட்ட அறிக்கையிலேயே இதனை குறிப்பிட்டுள்ளார். அந்த அறிக்கையில் மேலும் குறிப்பிடப்பட்டுள்ளதாவது, குறிப்பாக வன்னி மாவட்டத்தில் தேசிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினரின் தலையீடுகள் எல்லை மீறி செல்லுகின்றன. பாடசாலை நிகழ்வுகளில் அரசியல்வாதிகள் செல்லக்கூடாது என்ற தேசிய மக்கள் சக்தியின் பிரதமரின் கூற்று வெறும் வாய்ப்பேச்சோடு நின்றுவிட்டது. தம்மை அரசாங்க ஆதரவாளர்களாக காட்டி அரசாங்க தரப்பு அரசியல்வாதிகளை பாடசாலைகளுக்கு அழைத்து குறுக்கு வழிகளில் வரப்பிரசாதங்களை அனுபவிக்கும் கீழ்நிலைக்கு சில பாடசாலை அதிபர்கள் செல்லும் நிலைக்கு வடமாகாணத்தின் கல்வியில் அரசியல் தலையீடு அதிகரித்துள்ளது. கடந்த காலங்களில் அமுக்க குழு போன்ற நாடகமாடி ஆசிரியர்களின் உரிமை பற்றி பேசியிருந்த JVP சார்பு ஆசிரியர் தொழிற்சங்கம் இன்று அரசாங்க அமைச்சர்களாலும் பிரதி அமைச்சர்களாலும் ஆட்கொள்ளப்பட்டு ஏனைய தொழிற்சங்கங்களை நசுக்கும் செயற்பாட்டிலும் கல்வி புலத்தை அச்சுறுத்தும் செயற்பாடுகளிலும் ஈடுபடுகின்றனர். பிரதி அமைச்சர்களாகவும் இருந்து கொண்டு JVP சார்பு ஆசிரியர் சங்கத்தின் செயலாளர்களாகவும் தம்மை பிரதிநிதித்துவப்படுத்தி வடமாகாண ஆளுநருடன் அமைச்சர்களாக அமர்ந்து கொண்டு தமது தொழிற்சங்கத்துடனான சந்திப்பு என்ற போர்வையில் வடமாகாண அதிகாரிகளை மிரட்டுகின்றார்கள். இதுபோன்ற அரசியல் தலையீடுகள் முன்பிருந்த எந்த ஆட்சியிலும் நடைபெற்றதில்லை. வடமாகாணத்தில் நடைபெறும் இடமாற்றங்களில் இடமாற்ற சபை மேன்முறையீட்டு சபையின் தீர்மானங்களை மீறி அரசாங்க சார்பு தொழிற்சங்கமாக காட்டி அதிகாரிகளை அச்சுறுத்தி ஒரு தலைபட்சமாக முடிவுகளை திணிக்க முயல்கின்றார்கள். இடமாற்ற சபைகளின் தீர்மானங்களையே ஒரு தலைபட்சமாக மாற்றியமைக்க செயற்படும் அதேவேளை தமது ஆதரவாளர்களுக்கு இடமாற்ற மேன்முறையீட்டு சபையின் அங்கீகாரமின்றி வடமாகாண ஆளுநரை கொண்டு இடமாற்றங்களை